லண்டனில் இன்று பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற கலா அக்கா அவர்களுக்கு எமது இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரது நினைவாக லண்டனைச் சேர்ந்த வசந்தி அக்கா அவர்கள் வழங்கி வைத்த 11,500 ரூபாய் பணத்தில் இந்த நிகழ்வு தற்பொழுது இடம்பெற்றுள்ளது. சிறப்பாக ஒழுங்கு செய்யப்பட்ட இடத்தில் அவரது பிறந்த நாள் இன்று குதூகலமாக அங்கே கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த மக்களுடன் இணைந்து உங்கள் பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்த உங்களுக்கு மிக்க நன்றி அக்கா. இன்று போல் என்றும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா, உங்கள் பேரான அன்புக்கும் ஆதரவுக்கும் உதவிக்கும் நன்றி.
கையை தட்டுங்க. ஆ பேந்தாங்கள்.
Happy birthday to you. Happy birthday, dear Kala. Happy birthday to you.
ம் வெட்டி போட்டு தீத்து. தீத்துங்க. இஞ்சால தம்பியாகளுக்கு.
நீ யாருக்கு கேக் ஊட்டுற?
அங்கே மற்ற தம்பிக்கு.
கையில கொண்டாங்க. ஆ போட்டோ எடுக்கு.
ம் சரி கொடுங்க.
சரி சரி.
ஆட்ட கொடுங்க இதாண்டிக்கா.
எல்லாத்துக்கும் சின்ன சின்ன துண்டா வெட்டி.
ஆ வேண்டுங்க வேண்டுங்க. ஆ.
வேணுங்க, அத்தை வேணுங்க.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே.